ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி மதுரையில தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநில இரண்டாவது மாநில மாநாடு நடந்தது. இதுல இது தவெகனோட தொண்டராக வந்த ஒருத்தருக்கு கார்ல தவெகனுடைய கொடிக்கம்பம் நூறு அடி கொடிக்கம்பம் நூறு அடி உயரம் உள்ள கொடிக்கம்பம் வந்து சரிஞ்சு விழுந்திருக்கு கார் மேல, இனோவா கார் மேல. இது விழுந்ததுல பப்படம் மாதிரி நொறுங்கிருச்சு இந்த கார். பார்க்கும்போதே ரொம்ப வந்து பரிதாபமா இருந்துச்சு. இத இது நொறுங்குறதுக்கும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடிதான் வந்து அந்த காரினுடைய உரிமையாளர் தன்னுடைய போன் காருக்குள்ள இருந்தாலும் அதை எடுத்துட்டு போயிருக்காரு. போகவும் அதிர்ஷ்டவசமா அவர் உயிர் தப்பிருக்காரு. அவருக்கு எதுக்கும் எதுவுமே ஆகல அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் இந்த கார் வந்து உடஞ்சது அந்த ஓனருக்கு ரொம்ப வருத்தத்தை தந்த தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. தன்னுடைய வாழ்வாதாரத்தை வந்து இந்த நிலைமையில பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பத்திரிகையாளர்கிட்ட வந்து அவர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. என் ஃப்ரெண்டுங்களை கூட்டிட்டு வர்றதுக்காக தான் நான் வந்திருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதை அறிஞ்ச தவெகவின் தலைவர் புது இனோவா கார் வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிற வாக்கையும் வந்து கொடுத்திருந்தாரு. ஆனா இதை பார்த்த தவெகவினுடைய தொண்டர், அதாவது விஜயனுடைய ரசிகரான தொண்டரான ஒருத்தர், கோவையிலிருந்து பிரின்ஸ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒர்க் ஷாப் வச்சிருக்காரு சொந்தமா. இவர் வந்து இனோவா கார் மட்டும்தான் சர்வீஸ் பண்றதா வந்து சொல்லியிருக்காரு. இவர் இந்த வீடியோ அந்த காரை வந்து நொறுங்கின உடனே அந்த ஓனரை பார்த்த வருத்தத்துல இமீடியட்டா வந்து ஒரு போஸ்டர் வந்து சோசியல் மீடியாக்களை பதிவிட்டிருக்காரு. அதை வந்து எல்லாருமே ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி சொந்த காருக்கு ஒரு உரிமையான உரிமையாளரான தினேஷ் அவர்கள், உசிலம்பட்டியை சேர்ந்த தினேஷ் அவர்களுக்கு வந்து ரீச் ஆயிருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல வந்து இந்த காரை சர்வீஸ் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதை வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணனுக்கு ஒண்ணுன்னா நாங்க கண்டிப்பா பாத்துட்டு இருக்க மாட்டோம். இந்த கார் வந்து நொறுங்கின உடனே வந்து எதிர்கட்சிக்காரங்க எல்லாரும் வந்து கவுண்டர் நிறைய கொடுத்தாங்க. அதை பார்க்க பார்த்து என்னால் தாங்க முடியல பாக்குறதுக்கு. அந்த தொன் அந்த தவெக மாநாட்டுக்கு வந்திருக்காருன்னா கண்டிப்பா என்னுடைய அண்ணன் தம்பி தான் அவர் இருந்திருப்பாரு. ஒரு ஒரு ஆண் ஒரு ஆண் மகனுக்கு வந்து கார் எந்த அளவு இம்பார்ட்டன்ட், அவரோட வாழ்வாதாரம்னு கூட அவர் சொன்னாரு. எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது தெரியும், அவர் கண்கள்ல தெரிஞ்சிச்சு, அவர் அவ்வளவு வருத்தப்பட்டார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. கண்டிப்பா நான் வந்து இதை பார்த்த உடனே நான் வந்து உடனே இந்த வீடியோ நான் போட்டேன். உனது சகோதரர்கள் எல்லாருமே கரெக்டா ஷேர் பண்ணி அவர்கிட்ட வந்து போய் சேர்ந்துருச்சு இந்த மெசேஜ் அப்படின்ட்டு சொன்னாரு. அந்த அவர் வந்து எங்க வீட்டுல ஒருத்தர் மாதிரி தான் எனக்கு விஜய் தவெக தலைவர் வந்து எங்களை வந்து அவர் வீட்டுல ஒருத்தர் மாதிரி எங்களுக்கு சொல்றாரு. அதே மாதிரிதான் எங்களுக்கும். அவருக்கு ஒண்ணுன்னு நாங்க பாத்துட்டு இருக்க மாட்டோம். நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு யாருக்காச்சும் ஏதாச்சும் ஆச்சுன்னு சொன்னா நாங்க பாத்துட்டு இருப்போம், நம்ம பாத்துட்டு இருப்போம். அது மாதிரிதான் எங்க அண்ணனுடைய ஒரு ஃபங்க்ஷனுக்கு மாநாட்டுக்கு வந்துட்டு அவருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளோட சந்த அவர் வந்து வருத்தத்தோட திரும்பி போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி கோவையை சேர்ந்த பிரின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஷேர் பண்ணிருக்காரு. இதை எதிர்கட்சியில சேர்ந்த பலரும் வந்து இதை பாராட்டிட்டு வராங்க. நாங்க வந்து தவெக தொண்டர்கள் கிடையாது, தவெக கட்சியை சேர்ந்தவர்கள் கிடையாது, ஆனாலும் இதை நாங்க ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து என்ன கட்சியை சேர்ந்தவங்க? தாவா தவெகவை வந்து ஆதரிக்கிறீங்களா? இல்ல பலரும் வந்து சொல்றாங்க நல்லது பண்ணுவேன் நல்லது பண்ணுவேன்னு சொல்றாங்க, ஆனா செய்ய மாட்டாங்க, இவரும் அது மாதிரிதான் அப்படின்னு நினைக்கிறீங்களான்ட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.